எப்படி இருந்தது? சிலர் டைம் பத்தல அப்படின்னு சொன்னாங்க மேக்ஸ்க்குலாம்.
இல்லை, கொஷின் பேப்பர் ஈஸியாக தான் சார் இருந்துச்சு.
ஆ
மற்றபடி டைம் எல்லாம் இருந்துச்சு, ஓரளவு நல்லா இருந்துச்சு சார்.
ஆ ஆ மேக்ஸ் எப்படி இருந்தது?
ஈஸியாக இருந்துச்சு கொஷின். மேக்ஸ் ஈஸியாக தான் சார் இருந்துச்சு.
ஆ, சிலர் சொன்னாங்க மேக்ஸ்க்கு டைம் பத்தலை அப்படின்ற மாதிரிலாம்.
இல்லை, கொஞ்சம் டைம் வந்து எல்லாத்துக்குமே பத்தல. மேக்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் டேலி பண்ண கஷ்டமாக இருந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை. மற்ற டைம் ஈஸியாக தான் இருந்துச்சு. கொஷின் பேப்பர்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு.
Okay okay okay.
Thank you sir.
Tamil madam?
Tamil ஈஸியாக தான் சார் இருந்துச்சு.
ஓகே. அந்த அது டைம் பத்தல, மேக்ஸ்க்குலாம் கஷ்டமாக இருந்தது அப்படின்லாம் சொல்கிறாங்க. மேக்ஸ் தமிழ்.
மேக்ஸு தமிழ் கொஞ்சம் ஒரு பத்துலேருந்து பாஞ்சு கேள்வி கஷ்டமாக இருந்துச்சு.
ஆ,
மேக்ஸ் ஒரு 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 ஓகேவாக இருந்துச்சு.
மேக்ஸ் சம்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக போடுற மாதிரி இருந்தது, டைம் பத்தலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, ஈஸியாக தெரிஞ்சிச்சு.
உங்களுக்கு ஈஸியாக இருந்தது?
மேத்ஸ் ஈஸியாக இருந்துச்சு. GS கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஹிஸ்ட்ரி டாப்பிக்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஜிஎஸ்ல என்னென்ன மாதிரி எல்லாம் இருந்தது டாபிக் எது?
இல்லை, நிறைய கேள்வி புதுசாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஹிஸ்ட்ரியில் வந்து டோட்டலாகவே ஆன்சியன்ட் மீடிவல் ஹிஸ்ட்ரிலாம் கஷ்டமான மாதிரி இருந்துச்சு.
ஆ, ஹிஸ்ட்ரியில் என்ன மாதிரி க- இது இயர்ஸா எப்படி?
இல்லை, சில பேர் தான் கேட்டிருந்தாங்க. புக்கு இந்த புக்கு எழுதுனது யார், இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க.
ஆ,
அதெல்லாம் கேள்விப்படாத மாதிரி இருந்துச்சு.
ஓ ஓ சரி சரி.
ம் டோட்டலாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பாக நான் பெட்டராக பண்ணியிருக்கிறேன்.
டோட்டலாக எப்படி இருந்தது மொத்தமாக?
நான் கிளியராக நம்பிக்கிறேன்.
தமிழ் ஓரளவு ஈஸியாக தான் இருந்தது. நான் படிச்சிருந்தேன் தமிழ். ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. மற்ற ஜென்ரல் ஸ்டடி நான் அந்த அளவு நான் ஃபோக்கஸ் பண்ணலை. ஸோ அது எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட் டைம் வந்து இதை விட நல்லா நான் பெட்டராகவே பண்ணுவேன். அந்த ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது.
இப்போ மேக்ஸு அதெல்லாம்
ஆப்டிடியூட் பொறுத்தளவு ஆப்டிடியூட் நான் போட்டுட்டேன். எனக்கு கிளியர் கிளியராக தான் இருந்தது. சம் இயர்ஸ் கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருந்துச்சு. ஒரு ஆத்தர் நேம் கொடுத்துட்டு புக் கேட்பாங்க இல்லையா, அதில் கொஞ்சம் எனக்கு நான் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணேன். ஆ
இல்லை, நிறைய பேர் இதுதான் சொல்கிறாங்க. நான் அந்த புக்ஸில் இருக்கிற ஆத்தர் நேம்லாம் கேட்குறாங்க, அது இந்த புதுசாக இருந்தது இந்த தடவை அப்படின்னா.
ஆ அது வந்து ஆக்சுவலாக நிறையா புக்ஸ் இருக்குது. நாம படித்தது லிமிட்டடாக தான் இருக்கும். இப்போ ஒரு புக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தௌசண்ட் புக் இருக்குது. அந்த தௌசண்ட் புக்கில் வந்து நமக்கு ஒரு புக்கு கேட்பான். நாம படித்தது வெறும் வந்து ஹண்ட்ரடோ ஃபிஃப்டியோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் நமக்கு அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. இப்போ ஒரு ஆத்தர்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன என்னென்ன சட்டம் அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க, அதில் என்னென்ன புக்ஸ் ஏற்றிருக்காங்க, அது என்னென்ன இயரில் அது வந்து கொண்டு வந்திருக்காங்க, அதில் என்னென்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க முத கொண்டு. இப்போ செந்தமிழ் அப்படின்னா அந்த செந்தமிழுங்கிற லைன் வந்து எந்த புக்கில் வந்து வந்திருந்தது, அது எந்த ஆத்தர் வந்து யூஸ் பண்ணியிருந்தார், அந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப டீப்பாக நம்ம படித்தா மட்டும் நம்மளால் கிளியர் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா ஈஸி தான்.
இந்த மேக்ஸ் சம்லாம் போடும்போது ரொம்ப லென்த்து லென்த்தாக இருக்குது, அது டைம் கொஞ்சம்
இல்லை, சம் அந்தளவு எனக்கு டிஃபிகல்ட்டாக தெரில, ஈஸியாக தான் இருந்தது.
ஈஸியாக இருக்குது. இப்போ தமிழ் எப்படி வந்தது?
தமிழ் நான் ஆல்ரெடி படிச்சிருந்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. சிக்ஸ்த்து டு டுவெல்த்து புக்ஸ் மட்டும் நான் ரீட் பண்ணியிருந்தேன். அதனால் ஈஸியாக தான் இருந்தது. சம் இந்த வினையெச்சம் வினைமுற்று அதெல்லாம் நம்ம ஸ்கூலில் படித்தது. காலேஜுங்கிறப்ப டோட்டலாக நம்ம தமிழ்லே நான் தமிழில் விட்டு தான் நான் படித்தேன். ஸோ திரும்ப அதை எனக்கு பார்க்கும்போது கொஞ்சம் இதாக இருந்தது. பட் அதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி படித்ததானே, டுவெல்த்து வரை எல்லாருமே தமிழில் தான் படிச்சிருப்போம். யாருமே தமிழ் இல்லாமலாம் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருந்ததில்லை. ஸோ படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுவுமே நமக்கு ஈஸியாக தான் இருக்கும்.
சரிம்மா.
தமிழ் கொஞ்சம் ஈஸியாக தான் சார் இருந்துச்சு.
ஆ
மற்றபடி ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, இந்த டோட்டல் க வேல்யூவேஷன் போடுறது கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லா. ஏன்னா இதுலேயே கொஞ்சம் ப்ரெஷர் ஆகுது. இந்த டோட்டல் போடும்போது எனக்கு எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இது இஷ்யூ இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
இந்த டோட்டல் டிஎன்பிசிக்கு வேண்டுகோள் என்னென்னா, கொஞ்சம் இந்த டோட்டல் போடுறது மட்டும் கொஞ்சம் ஏதாவது ச அவங்க ஏற்ற மாதிரி பண்ணி நமக்கு ஈஸியாக பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ இப்போ மொத்தமாக எக்ஸாமாக பார்க்கும்போது எப்படி இருந்தது?
ஓவரால் எக்ஸாம் ஓகேங்க.
ஓகே, நீங்கள் எதுக்கு எழுதிருக்கீங்க?
நான் வந்து இது குரூப் டூ.
Okay okay.
ஈஸியாக தான் சார் இருந்துச்சு.
ஆ ஈஸியாக இருந்ததா? எல்லாத்தையும் சிலர் சொல்கிறாங்க கவுண்ட் பண்ணுறது அதுக்கெல்லாம் கஷ்டமாக இருந்தது அப்படின்றாங்க.
ஈஸியாக தான் சார் இருந்தது.
ஈஸியாக இருந்ததா?
ஆல்ரெடி இப்போ நிறைய டிஎன்பிஎஸ்சி நிறைய எழுதியிருக்கேங்க சார், குரூப் ஒன், அதனால் அதெல்லாம் ஈஸி.
ஆ இதுக்கு முன்னாடி என்ன எக்ஸாம் எழுதுனீங்க?
குரூப் ஒன் எழுதியிருக்கேன் சார்.
ஆ அது இப்போ இப்போ இது எப்படி இருக்கு?
அதை விட கொஞ்சம் ஈஸி தான் சார் குரூப் டூ.
ஈஸியாக தான் இருந்தது. எப்படி இருந்தது சார்? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்தீங்க? இல்லை, மாடரேட்டாக இருந்துச்சு. G S okay, maths okay, தமிழுமே ஓகே. படித்தவங்களுக்கு ஈஸியாக இருக்குது.
ஆ இல்லை தமிழ் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது, இந்த கவுண்டிங்லாம் கஷ்டமாக இருந்தது இந்த மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை மா இல்லை மாடரேட்டாக இருந்துச்சு. ஓகே, படித்தா தான் ஈஸி தான்.
ஆ ஆ இதுக்கு முன்னாடி என்ன எக்ஸாம் எழுதிருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி யூபிஎஸ்சி எழுதிருக்கேன்.
ஆ இது எப்படி இருக்கு?
எது எப்படி?
அதுக்கு இதுக்கும் எப்படி பார்க்கும்போது எப்படி இருக்கு?
இல்லை, இது ப இதுன்னு தனியாக ப்ரிப்பேர்லாம் பண்ணலை. படித்த அளவுக்கு ஓகே. நான் படித்த அளவுக்கு வந்துச்சு, ஓகே.
ஓ ஓகே.
வழக்கம் போல் சம்பவம் தான் ப்ரோ.
ஏன் என்னாச்சு அப்படி?
தமிழ் கொஞ்சம் இதாக ஈஸியாக இருந்தது.
ஆ
இங்கிலீஷ் இது ஜிஎஸ் கஷ்டமாக.
கஷ்டமா இருந்ததா?
லாஸ்ட்டுக்கு குரூப் ஃபோர் கம்பேர் பண்ணுறப்ப இந்த குரூப் டூவில் தமிழ் கொஞ்சம் ஈஸியாக கேட்டிருந்தாங்க. ஜிஎஸும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. மேக்ஸ் சில சம்ஸ் கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆனால் வந்து அந்த டைமுக்குள்ளே கவர் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஓவராலாக அந்த லாஸ்ட் குரூப் டூவோட இந்த குரூப் டூ வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு.
இல்லை எல்லாரும் மேக்ஸ் தான் சொல்கிறாங்க டைம் இல்லைன்ட்டு, அது ஏன் அதனால எப்படி இருந்ததுன்றீங்க?
ஏன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த எல்லா எக்ஸாம்லுமே மேக்ஸில் வந்து அதிகமாக டைம் எடுக்கிற மாதிரி லென்த்தி சம்ஸாக தான் கேட்குறாங்க. அதனால அதுக்கேற்ற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கனால அந்த இதில் கவர் பண்ணிட முடியுது.
ஓகே.
ப்ராக்டிஸ் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் டைம் அதிகமாக மேக்ஸுக்கு மட்டும் எடுத்துரும். இப்போ லாஸ்ட்டு நடந்த குரூப் இல்லை, அவங்க யூஸ்ஃபுல்லாக கேட்குறது சிலபஸ்லேருந்து simple interest, compound interest, time and work இந்த மாதிரி சம்ஸ் தான் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இதை வச்சு தான் கேட்பாங்க.
அப்படி என்ன சம் இருக்கு? ஆ ஆ.
ஆனால் அதிலே கொஞ்சம் டஃப் ஆக்கியிருக்காங்க. நம்ம உடனே வந்து ஆன்சரை போட முடியாத மாதிரி டஃப் ஆக்கியிருக்காங்க. அதனால நம்ம கரெக்டான ப்ராக்டிஸ் இருந்துச்சுன்னா டைமுக்குள்ளே முடிக்கிற மாதிரி தான் இருக்குது.
பரவாயில்ல, ஈஸியாக தான் இருந்துச்சு கொஞ்சம். ஆனால் டைம் தான் கொஞ்சம் பற்றாம இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. That's all.
மாடரேட்டாக தான் இருந்தது கொஞ்சம். ஜென்ரல் இங்கிலீஷ் ஆப்டிடியூட்லாம் ஈஸியாக தான் இருந்தது. ஜென்ரல் சயின்ஸ் கொஞ்சம் மாடரேட்டாக தான் இருந்தது.
நான் இங்கிலீஷ் மீடியம் தான் சூஸ் பண்ணியிருந்தேன். இங்கிலீஷ் கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி, மேக்ஸ் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது.
லாங்குவேஜ் ஈஸியாக தான் இருந்தது. ஜென்ரல் ஆப்டிடியூட் வந்து கொஞ்சம் டஃப்பாக தெரிஞ்சுது. ஓவரால் பரவாயில்ல, ஆவரேஜ். ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, டஃப்னு சொல்ல முடியாது. Okay, thank you.
பரவாயில்லாமல் இருந்துச்சு. English general English plus aptitude தான். கொஞ்சம் இங்கிலீஷ் நல்லா இருந்துச்சு. சயின்ஸும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஓவராலாக எல்லா எல்லாத்தையும் கவர் பண்ணி எக்ஸாம் நல்லா எழுதிட்டேன். பரவாயில்ல, thank you. Jaya ஸ்க்ரைப்பும் நல்லா இது பண்ணாங்க. எழுதிட்டேன். அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எழுதிட்டேன். Thank you. Ah.